Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான கோதுமை பன் தோசை அதான் செய்ய போகிறோம். இதுக்கு சூப்பரான தக்காளி சட்னி அண்ட் தேங்காய் சட்னி இதான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். வாங்க கோதுமை பன் தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கோதுமை பன் தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதே கிண்ணத்துலேயே ஒரு அரை கப் மோர் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னொரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரவையும் நல்லா கலந்துடலாம். அதில் ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஊறட்டும், மூடி வைக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காயவும் கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். கடுகு வெடிக்கவும் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். அதிலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கில் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்க வேணாம், லேசாக வதங்கினா போதும். இதுலேயே பொடியாக நறுக்குனா மல்லித்தழை தூவிக்கலாம். அதையும் லேசாக வதக்கிடலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். ஓகே, நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மாவு கலந்து வச்சது ஊறிடுச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கலந்து வச்சுருக்க மாவை அதில் ஊற்றிக்கலாம். வேகட்டும், மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு பக்கமாக நல்லா வெந்துருச்சு, இதை திருப்பி விட்டுக்கலாம். இந்த பக்கமே எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு மெதுவாக வேக வைக்கணும். உள்ளே எல்லாம் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அது மாதிரி இன்னொரு பன் தோசை ஊற்றிக்கலாம். வேகட்டும்.
பன் தோசை நல்லா மொறு மொறுன்னு, வெளியே மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக உள்ளே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பன் தோசை, கோதுமை பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.